நம்ம எங்கனாச்சும் வெளி பயணம் மேற்கொண்டா மட்டும்தான் அன்னைக்கு லைவ் வந்து கட் ஆகும். மற்றபடி தினம் எதுக்கு லைவுக்கு வரங்க அப்படின்னா, பல நண்பர்களுக்கு வந்து நம்ம பேசிகிட்டே இருந்தால் ஒரு தைரியம் வருது அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க. பல பேர் நமக்கு வாட்ஸ்அப்பு மற்றும் கால் பண்ணுறது இதெல்லாம் மேற்கொள்கிறீங்க. ஆனால் என்னுடைய உடல் நலம் கருதி நான் வந்து ஃபோனில் பேசுறதை தவிர்த்துட்டு வந்துட்டு இருக்கிறேன். ஏன்னா ஃபோனுடைய கதிர்வீச்சு தாக்கம் அந்த அளவுக்கு நம்மளுடைய மனநிலையை பாதிக்கப்படும். இப்பயுமே கூட நம்ம வந்து ஃபோனில் தான் லைவுக்கு வரோங்க. ஆனால் காலாக பேசும்போது வரக்கூடிய கதிர்வீச்சை விட நெட்டில் நம்ம வந்து தொடர்பு கொள்ளும் போது கதிர்வீச்சு குறைவு தான். அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு இனி லைவ் தான் அதிகமாக பண்ண போகிறோங்க. லைவில் நண்பர்கள் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கும் நம்ம பதிலளிக்கும் போது மற்றவர்களுக்கு அந்த கேள்விக்கான ஒரு பதிலாகவும் கிடைச்சிரும். அதேமாரி எதுக்கு எதுக்கே நம்ம வந்து ஒரு மனக்குழப்பத்துக்கு ஆளாகி இருப்போங்க. ஒரு உத்வேகம் தரத்துக்காக ஒரு முயற்சி பல தகவல்களை நம்ம கேதர் பண்ணி, வெண்புள்ளி மட்டும் கிடையாது, நம்ம இதை பயன்படுத்தி இயற்கை உணவுகள் மற்றும் மற்ற நோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கு முன்கூட்டி நம்ம செயல்படக்கூடிய அனைத்து தகவலையும் நான் கற்றுக்கிட்டு அன்னைக்கு அன்னைக்கு உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? ஏன்னா எவ்வளோ தகவல்கள் இணையத்தில் இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு ஒரு புரிதல் இருக்குமா? நீங்கள் தேடி பார்ப்பீங்களா என்னங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் நம்மளோட வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நான் சொல்லும் போது அதை நிச்சயம் கடைப்பிடிப்பீங்கிற நம்பிக்கை இருக்குது. அதனால் ஒருத்தர் வந்தாலும் சரி, 2 பேர் லைவ்ல வந்தாலும் சரி, நம்ம விடாமல் நம்ம தகவல்களை வந்து பகிர்ந்துக்க போகிறோங்க. ஓகேங்களா? சரி, இன்றைக்கான டாபிக் என்னங்கிறத நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் நம்மளோட வீடியோ பார்த்துட்டு நீங்கள் உள்ளே வரக்கூடிய லைவுக்கு வரக்கூடிய நண்பர்கள் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி இல்லைன்னா புதுசாக பார்க்குறவங்களுக்கு தகவல் சொல்லிடுறேன். குழந்தைகளுக்கு ஏன் வெண்புள்ளி வருது, எதனால் வருது அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இதில் பதிவிட போகிறோங்க. ஓகேங்களா? சரி, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இந்த லைவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, ஒரு உத்வேகமாக இருக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ குழந்தைகளுக்கு வெண்புள்ளி அந்த காலத்தில் அதிகமாக வந்துச்சா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட வயது கடந்து முதிய வயதில் தான் வெண்புள்ளி பெரும்பாலும் வந்துச்சு. அதை தாண்டி ஒரு சிலருக்கு வெண்புள்ளி வந்திருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குடும்ப பிரச்சனையில் பெண்கள் பெரும்பாலும் நம்ம வில்லேஜ், ஓகேங்களா, இந்த தேவையில்லாத தலைகளை, விஷத்தலைகளை சாப்பிட்ருவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த காட்டுக்காக பூச்சிக்கொல்லி மருந்து வச்சுருப்பாங்க, அதெல்லாம் எடுத்து குடிச்சிருவாங்க. நாங்கள்லாம் பார்த்துருக்கேங்க. அவங்கள மீட்டுட்டாங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஹார்மோன் இன்பேலன்ஸ் ஆயிரும். ஏன்னா அது ஒரு சைடு எஃபெக்ட் அந்த மெடிசின்ஸு. சரி, அதுக்குள்ளே ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. நம்ம கமாண்டுக்கு ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுத்தலாம், டாபிக் பின்பு பேசலாம். சாரான்சா, எனக்கு ஃபுல் லென்த்தாக படிக்க தெரியாது நண்பா, அதனால் உங்களுடைய ஷார்ட்டாக சாரந்த். ஓகே அண்ணா, கொஞ்சம் பேச பேசுங்க. அண்ணா கொஞ்சமாக பேசுங்க. ஓகே ஓகே நண்பா, ஷார்ட்டாக ஸ்வீட்டாக நம்ம முடிஞ்ச அளவுக்கு பேசிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் எந்த மாவட்டம் என்னங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. சரி, இப்போ நம்ம வந்து சொல்லக்கூடிய டாபிக் நம்ம வந்து சொல்லிடலாம். பிள்ளைகளுக்கு அந்த காலத்தில் பெரும்பாலும் வந்ததில்லை, நடு வயதில் இருக்கிறவங்களுக்கு குறைவாகவும் வயதானவங்களுக்கு அதிகமாகவும் வந்துச்சு. சென்னைங்களா? ஓகே நண்பா, சூப்பர். என்ன பண்ணுறீங்க? படிச்சுட்டு இருக்கிறீங்களா? வேலைக்கு போயிட்டுருக்கீங்களா? என்னங்கிறத அப்படியே ஒரு டீட்டெயிலாக கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படிங்கும்போது இன்றைக்கி ஏன் அதிகமாக வருது? இன்றைக்கி முதியங்களுக்கு, அதாவது முதியோர்களுக்கு குறைவு தான். ஏன்னா அந்த அளவுக்கு காலங்கள் இப்போ எட்டுறது கிடையாது. எல்லாம் பாதி பேர் ஹார்ட் அட்டாக்லேயே இன்றைக்கி வந்து போயிட்டாங்க வயதானவங்கள்லாம் இந்த கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு. இள வயதில் இருக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு 50%னா 80% வந்து சிறு பிள்ளைகளுக்கு வருது. எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ வரக்கூடிய கேட்டகரியில் நான் 100, 80, 15 நான் சொல்கிறேன். உலக மக்களுடைய கணக்கெடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ பர்சன்டேஜ் சொன்னாங்க, டக்குன்னு எனக்கு கிளிக் ஆகலை. 2% என்னமோ உலக மக்கள் தொகையில் 2% பீப்புளுக்கு, மொத்த உலக நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை எடுக்கும்போது 2% இப்போ வந்து நேரடியாக வர சொல்லி அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங் கொடுத்துருக்காங்க. கரெக்டான ஒரு மருத்துவ கவர்மெண்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. அதனால் இன்றைக்கி பிள்ளைகளுக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கிறது காரணம் அவங்களுடைய ஊட்டச்சத்து குறைபாடு தான். ஓகேங்களா? பெற்றோர்களுக்கு இருந்தால் பிள்ளைகளுக்கு வருமா ப்ரோ? அதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி நண்பா. ஆனால் வரவே வராதுன்னு சொல்லிட முடியாது. முன்னோர்களுக்கு இருக்கும் பட்சத்தில் நம்மளுடைய குழந்தைகளுக்கு வரலாம். பெற்றோருக்கு இருக்கும் பட்சத்தில் பிள்ளைகளுக்கு வருமா அப்படின்னா வாய்ப்பு குறைவு. குறைவுங்கிறது இல்லைன்னு சொல்லிடலாம். ஆனால் இன்றைக்கி உருவாக்கிட்டு இருக்கிறாங்க, பெற்றோர் தான் உருவாக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இருக்குதோ இல்லையோ, ஒரு பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி வெண்புள்ளி வரணும் அப்படின்னா எளிமையாக வர வச்சிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி டாப்பிக்கும் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோங்க. அதுக்கான கேள்வியாக தான் நீங்களும் கேட்டிருக்கிறீங்க. எதனால் அந்த காலத்தில் பிள்ளைங்களுக்கு வரலன்னா, எனக்கு தெரிஞ்சு எனக்கு தாத்தா பாட்டி வந்து பார்த்திங்கன்னா, எங்கள் அம்மாவை விட எங்கள் பாட்டி அதிகமாக இந்த காய்கறி கீரைகள் என்ன விளையுதோ அதை வச்சு தான் தனியாக சாப்பாடு ஆக்கி சாப்பிட்டுட்ருக்கோம். எங்களுக்கு ஒயிட் பேச்சஸ் இருந்துச்சு. என்னுடைய பரம்பரையில் எங்கள் பாட்டிக்கு இருந்துச்சு, பேராண்டி எனக்கு வந்திருக்குது. ஆனால் எங்கள் பாட்டியுடைய வகையெல்லாம் 50க்கு மேற்பட்டவங்க இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் வரல. காரணம் எல்லாமே ஹெல்த்தியாக இருந்தாங்க. நான் தான் கொஞ்சம் வீக்காக இருந்தேன். சின்னத்துலேருந்து புளிப்புனா அடிக்ட். ஓகேங்களா? அதனால் வந்துருச்சு. அதனால் மிஸ்டேக் பண்ணால் வருது. முன்னோர்களுக்கு இருந்தால் எங்களோட ஜீன் எங்களுடைய பையனுக்கு கூட இருக்கலாம். அது மேல் நோக்கி வராமல் இருக்கணும்னா நம்ம ஊட்டச்சத்தை என்றைக்குமே மெயின்டைன் பண்ணணும் தோலுக்காக. இன்றைக்கி ஊட்டச்சத்து குறைபாடு இல்லைங்கிற அளவுக்கு கவர்மெண்ட் வந்து போதிய அளவுக்கு விழிப்புணர்வு கொடுத்துருக்காங்க. ஏன்னா பால்வாடி ஆரம்பித்து அங்கன்வாடி ஸ்கூல் ஆரம்பித்து அங்கன்வாடிங்கிற மாதிரி, ஆமாம், பிள்ளைங்களுக்கு ஊட்டச்சத்து சத்து மாவு கொடுத்துட்ருக்குறாங்க. சத்து மாத்திரைலாம் ஸ்கூலில் கொடுக்குறாங்க. ப்ளஸ்ஸு முட்டை, மதிய நேரத்தில் சத்துணவு முட்டை கொடுக்குறாங்க. இன்றைக்கி சத்து குறைபாடுங்கிறது இல்லைன்னு பண்ணியாச்சு. ஆனால் ஸ்கின்னுக்கான விட்டமின்ஸ் குறைபாடு வந்து இருக்குது. அது எப்படின்னா, இந்த கசப்பு துவர்ப்பு பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்காம நம்ம போகிறது தான். அது மிகப்பெரிய ஒரு தவறாக அமைஞ்சிட்ருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா, இனி நம்ம கொஞ்சம் சிந்திச்சு செயல்படணும். நான் என் பாட்டிக்கு இருந்துச்சு, என் பிள்ளைங்களுக்கு நாளை பின்ன வருமுன்னா, நான் தவறான உணவுகளையே கொடுத்துட்டே இருந்தேன்னா வரலாம். வராமல் தடுக்கிறதுக்காக சூப்பர் ஃபுட்டை தான் நானும் எனக்காக சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். என்னோடய பிள்ளைங்களுக்கு முன்கூட்டி கொடுத்துட்ருக்கிறேன். அதில் ஒருத்தன் நம்ம சொல்கிறத கேட்டு சாப்பிட்றான், ஒருத்தன் சின்னவன் கொஞ்சம் கூட வச்சுக்கிறது இல்லை. ஏன்னா அவன் கொஞ்சம் புடிமானம், புடிவாதம். ஓகேங்களா? அதுமாரி இப்போ இந்த இடத்துல சிறு பிள்ளைகளுக்கு வராமல் எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். இருந்தாலும் சரி, அல்லது நாளை பின்ன நம்ம பிள்ளைங்களுக்கு வந்துடக்கூடாதுன்னாலும் சரி, நமக்கு இருக்குதோ இல்லையோ அது கணக்கு கிடையாது. இன்றைக்கி பெரும்பாலும் குழந்தைகளை வந்து விட்டு வைக்கல. அது காரணம் இந்த பதப்படுத்தின சாக்லேட், கேக், ஐஸ்கிரீம். இதுதான் முதன்மையாக நம்ம வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டோங்க. நம்ம முன்னோர்கள் பல்லு முளைச்சோடனே ஆட்டு ஈரலை சுட்டு நமக்கு குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. இன்றைக்கி எத்தனை தாய் தந்தையர் ஆட்டு ஈரல் வாங்கிட்டு வந்து பல்லு முளைச்சோடனே குழந்தைக்கு கொடுக்குறீங்க? கொஞ்சம் பல்லு முளைக்குதா இல்லையா, அதுக்கு முன்னாடியே சாக்லேட்டு இனிப்பை வந்து நாவு சுவைக்கு பழக்கப்படுத்திடுங்க. இந்த கசப்பு துவர்ப்புங்கிறத எதுலேயுமே காமிக்கல. ஓகேங்களா? நம்ம முன்னோர்கள் கரெக்டாக பார்த்து கடைபிடிச்சி செஞ்சாங்க. கருவேப்பிலை கண்ணுக்கு நல்லதுராமா, சாப்பிடு, குழம்புலேருந்து எடுத்து எறியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கட்டெரும்பு, அந்த கருப்பு எறும்பு சாப்பாட்டில் இருந்தால் கூட அதை சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. உங்கள் உதட்டில் மாற்றம் இருக்கிறதா ப்ரோ? இருக்குது நண்பா. இந்த டாட்டு நீங்கள் 4-5 நாளா, சாரி, 1 மந்த்துக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ போய் பாருங்கள். மேலே ஃபுல்லாக இது வரைக்குமே போயிருக்கு. இப்படி எப்படி கீழே இந்த அளவுக்கு இருக்குதுங்களா, அதே அளவுக்கு இந்த பக்கம் மேலே ஃபுல்லாக ஏறி இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் ஒரு அரும்பிட்டு வருது. இந்த டாட்டு புதுசு, 1 வீக் முன்னாடி வந்தது. அதனால் ரிசல்ட் இருக்குது. மேபி இப்படியே போணுச்சுன்னா 1 இயரில் உதட்டில் மேல் ரீதியாக கணம் பண்ணிடுவேன். ஓகேங்களா? உள்ள 100% 7 அடுக்கு தோலும் குணமாச்சானா அது கிடையாது. இப்போ நம்ம மேலுக்கு போடக்கூடிய ஆயில்மெண்ட்டில் வரக்கூடிய ரிசல்ட். ஓகேங்களா? அதனால் ரிசல்ட் வருது, நம்ம இல்லைன்னு மறக்க முடியாது. நீங்கள் டவுட்டுக்கு என்னோடய வீடியோ போய் பாருங்கள். பழைய வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும், மேலே நல்லாவே ஏறி இருந்திருக்கும். இப்போ இது வந்து புது ரிசல்ட். அதை தாண்டி இது கொஞ்சம் கீழ இறங்கியிருக்கும். இப்படி பண்ணால் நல்லாவே தெரியும். இப்போ வந்து அப்படி பண்ணால் உள்ளே ஏறி இருக்கிறது தெரியுது. ஓகேங்களா? அதனால் ரிசல்ட்டு உதட்டில் கொண்டு வரலாம், அதை பற்றி கவலை இல்லை. ரைட். குழந்தைக்கு இப்போ பிள்ளைங்களுக்கு நம்ம நல்லதை கொடுக்குறாங்களா இல்லையா, கெட்டதை நினச்சி கொடுக்காம இருக்கணும். நல்லதை கொடுக்காம கெட்டதை அதிகம் நம்ம சாப்பிட போகிறோங்க. ஓகேங்களா? அதெல்லாமே வீடியோக்களில் வரும். நான் சிறு வச்சுட்டு இருக்கும்போது பறித்து சாப்பிட்ட எத்தனையோ விடயங்கள் இன்னமும் இருக்குது. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் மெனக்கெட்டு, இப்போ ஒரு குடும்பத் தலைவனாக இருக்கிறதுனால காடு கரையாக திரிய முடியல, அதுதான் ஒரு பிரச்சனை. இப்போ நமக்கு ஆடு மேய்க்கிறது தான் தொழிலாக இருந்துச்சுன்னா, ஆடு மேய்க்கிறங்கிற பேரில் நம்ம வந்து காடு கரையெல்லாம் என்னென்னலாம் இருந்துச்சா அதெல்லாம் நம்ம வந்து சாப்பிட்டு காமிச்சிடுவோங்க. இன்னும் சொல்ல போனால் காட்டில் திருடி திருடி சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஆடு மாடு மேய்க்கும் போது தேங்காய் திருடி சாப்பிடுவோங்க, மாங்காய் திருடி சாப்பிடுவோங்க, கொய்யாக்காய் பறித்து சாப்பிடுவோங்க. ஒரு காட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா தர்பூசணி போட்டிருந்தாங்க. அதை பறிச்சுட்டு வந்து பசங்களெல்லாம் உடச்சி சாப்பிட்டேங்க. கடலக்காய் பிடுங்க போயிருங்க திருட. ஓகேங்களா? அது ஒரு ஒரு ஹாப்பியான லைஃபு. அது ஒரு ஹெல்தி ஃபுட்டாகவும் அமைஞ்சிச்சு. ஓகேங்களா? திருட்டு மாங்காவில் தான் சுவை இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதுமாரி இது நல்ல செயலானா நல்ல செயல் இல்லை தான், ஆனால் ஆரோக்கியத்துக்கு ஒரு நல்லது. இன்றைக்கி எவ்வளோ திருடர்கள் வந்து நகையை தர்றாங்க, பணத்தை தர்றாங்க, அல்லது அடுத்தவனோட உழைப்பை தர்றாங்க, திருடிட்டு ஆடம்பர லைஃப்பில் போய் அழிஞ்சு போகிறாங்க. ஆனால் ஆரோக்கியத்துக்காக ஒரு தவறு செஞ்சால் அது தவறு கிடையாதுங்கிறது என்னுடைய வாதமாக நான் வச்சுக்கிறேன். ஓகே. நான் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். எனக்கு நல்ல ரிசல்ட்டு வருது. ரொம்ப மகிழ்ச்சி நண்பா, ரொம்ப சந்தோஷம். ஒரு பாசிட்டிவான ஒரு தகவலை நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப மற்றவர்களுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும். கட்டாயம் அதில் தடம் மாறாமல் கொஞ்சம் அப்படியே பார்த்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணி போங்க. பாசிட்டிவ் ரிசல்ட்டு அப்படியே வெற்றி ரிசல்ட்டாக மாற்றிடலாம். ஓகேங்களா? சூப்பர், மகிழ்ச்சி. என்னுடைய தகவல் கேட்டுட்டு இன்றைக்கி உங்களுக்கு குணமாகுதுன்னா எனக்கு அது ஒரு அவார்ட் மாரி. நம்ம ஒருத்தர்னாச்சும் நம்ம குணமாக்குறாங்கன்னா ஒரு நம்பிக்கை. எவ்வளோ பேருக்கு குணமாயிட்டு வராங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அது ஒரு ப்ரூஃபாக நம்ம வந்து இன்றைக்கி ஒரு வீடியோ கேட்டு எங்கள் ஃபோட்டோவை வாங்கி அப்லோட் பண்ணோம்னா முடியாது, அது தப்பு. நீங்களே கொடுத்தாலும் நான் அப்லோட் பண்ண மாட்டேன். ஆனால் ஒரு கமாண்டில் நீங்கள் வந்து சொல்கிறீங்கன்னா மற்றவங்க பார்க்குறவங்களுக்கு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். ரொம்ப சந்தோஷம். உங்கள் வீடியோ மிக அருமை. ரொம்ப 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 நன்றி நண்பா. முடிஞ்ச ஒரு நாள் உங்களுக்கு க்யூர் ஆன பின்னாடி உங்களுக்கு விருப்பப்பட்டால் லைவில் வந்து நீங்கள் ஃபேஸ் கூட காமிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் பேக் கேமரா ஆன் பண்ணிட்டு நீங்கள் வாய்ஸ் பதிவு கொடுக்கலாம் லைவில். ஓகேங்களா? அது நான் ஃப்யூச்சர் லைவில் நான் அதுமாரி எனபிள் பண்ணுறேன். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்துக்குங்க. அப்போ தான் மற்றவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்து இதை குணமாக்க முடியும்னு சொல்லி ரொம்ப மருந்து மாத்திரைன்னு போய் உடம்புக்கு எடுத்துக்காமல், அதுக்கு பக்க விளைவுக்கு உள்ளாகி அதுக்கு பணத்தை இழக்காமல் இன்னைக்கு இயற்கையான முறையில் சாப்பிட்ட மேனிக்கு நம்ம ஒரு உணவுகளை சாப்பிட்டும் குணமாக்கணும் அப்படிங்கிறது நம்மெல்லாம் சேர்ந்து மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா நான் கொஞ்சம் ரொம்ப இள வயதில் நொந்துட்டேன். 22 ஏஜ் கரெக்டாக கல்யாணம் ஆன புதுசு, எங்கேயும் போக முடியல. அப்போலாம் கொஞ்சம் அதிகம், ரொம்ப பயம் அதை கண்டு. ஏன்னா வில்லேஜில் நான் இருக்கிறேன்ல, 15 முன்னாடி நான் சொல்கிறேன். படிப்பறிவு இருந்திருந்தால் கூட இப்போ உள்ள அந்த நாலேஜ் அப்பயே வந்திருக்கும். அந்தளவுக்கு படிப்பறிவும் கிடையாது நமக்கு. ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு ஆண்டவன் புண்ணியத்தில் நம்மளை நம்மளே வந்து ஓரளவுக்கு காத்துக்கிட்டு இருக்கிற லைஃப்பை இன்பமாக வாழ்ந்துட்டு இருக்கிறேன். இழந்த லைஃப்பை நினச்சி நான் ஃபீல் பண்ணாமல் அதை இழந்ததை இன்னும் டபுள் மடங்காக என்ஜாய் பண்ணுன்னு சொல்லி நல்லா ஜாலியாக தான் இருக்கிறேன். எனக்கெல்லாம் இந்த ஒரு புள்ளி அளவுக்கு எனக்கு வெண்புள்ளி வந்து மனசை நோவடிக்கும்னா வாய்ப்பே கிடையாது. அதுதான் உண்மை. அண்டு அதேமாதிரி முக்கியமாக நம்ம இந்த இடத்துல சொல்லிக்க வேண்டியது, குழந்தைகளுக்குமே நான் கரெக்டாக கைட் பண்ணி க்யூர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கிறேன். ஏன்னா குழந்தைகள் வந்து வளர வளர தோலை தடிமையாக ஆக்க முடியும். அதாவது தடிமமாக திக்னஸாக தோலாக்க முடியும். இன்றைக்கி உள்ள பிள்ளைங்களுக்கு மிருதுவான ஸ்கின்னாக இருக்குது. ரொம்ப கலரை ஊட்டுறதுக்காக இப்பயே சோப்பு க்ரீமு அது இதுன்னு போட்டு கொண்டு வந்துடுறாங்க கலரை. ஆனால் கருப்பு தான் நம்மளுடைய தோலுக்கான நோய் சக்திங்கிறதே பல தாய்மார்களுக்கு தெரியறதில்ல. ஆனால் நாம் இன்றைக்கி பிள்ளைங்களை வந்து ரொம்ப டார்க்காக கூட என்னால் மாற்ற முடியுது. ஏன்னா இங்கே வந்து எங்கள் ஸ்கின் வளைஞ்சு கொடுக்கும், வளர வளர அப்டேட் ஆகுது ஈஸியாக. நம்ம வந்து வயதாகும் போது தோல் சுருங்கும், பிள்ளைங்க வந்து தோல் வந்து தடினமாகும். அதாவது இள வயதில் கல்லை சாப்பிட்டாலும் கரையும்பாங்க, எது கொடுத்தாலும் நல்லா உடம்பு ஏற்றுக்கும். கரெக்டாக இங்கே வயதுக்கு ஏற்ப ஒன் பை ஒன்னாக அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு நம்ம கைட் பண்ணிட்டு இருக்காங்க. பல பெற்றோர்கள் வந்து அதை பின்பற்றி தன்னோட பிள்ளைகளுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கண்டுருக்காங்க. குறிப்பாக மெடிசன் சப்போர்ட்டை கரெக்டாக கைட் பண்ணுறாங்க குழந்தைகளுக்கு. ஏன்னா சித்தா, ஹோமியோபதி, ஆயுர்வேதா, யுனானின்னு சொல்லி பிள்ளைகளுக்கு கொண்டு போயிடுறாங்க. அதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு சூட் ஆகாது. ஏன்னா அவங்களுக்கு தடுப்பூசி போட்டிருக்கிறாங்க. அவங்க நம்மளுடைய இன்றைய காலகட்டத்துடைய வழிமுறைக்கு வரணும்னா அவங்க வந்து உணவு பழக்க வழக்கத்தெல்லாம் கற்றுக்கிட்டு அதிலேருந்து சித்தாவை உள்வாங்கி அதன் பிறகு சித்த மருத்துவத்துக்குள்ள போகணும். டேரெக்டாக குழந்தைங்களை கொண்டு போய் அப்படி விட்டுற முடியாது. ஓகேங்களா? ஒரு குழந்தை தாயோடைய கருப்பையில் இருக்கும் போதே இன்னைக்கு ஆங்கில மருத்துவத்தில் நெட்டு வேற கட்டாய் கட்டாய் வருதுங்க. அதனால் அவங்களுக்கு வந்து சிக்கலை உள்ளாக்கி விட்டுருவீங்க. அதனால் நீங்கள் தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டியது, குழந்தைகள் அப்படின்னாவே 100% ஆங்கில மருத்துவம் தான் நீங்கள் நாடணும். அதில் எந்த ஒரு தவறும் செஞ்சிடக்கூடாது. யார் சொன்னாலும் கெட்டக்கூடாது. ஏன் உதாரணத்துக்கு நானே சொன்னாலும் கெட்டக்கூடாது. அதில் நான் தெளிவாக இருக்கிறேன். எந்த குழந்தையுமே நான் வந்து சித்தா ஹோமியோபதிக்குள்ளார கொண்டு வரல. ஒன்று மருந்து எடுக்காமல் கூட இருங்க, தப்பே கிடையாது. நீங்கள் நல்லா சத்தான உணவுகள் சாப்பிட்டுக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் உப்பு புளிப்பு காரத்தை மட்டும் குழந்தைகளுக்கு வந்து அதிகமாக கொடுக்காம அளவாக கொடுத்துக்கிட்டு நல்லா வெயில நிறுத்துங்க. அவனுக்கு வந்து இன்னைக்கு கள்ளங்கபடம் இல்லாத வயது, பாசிட்டிவ் ரிசல்ட் கொண்டு வந்தாலும் சொல்லி கூட அப்படி நான் கைட் பண்ணிடுவேன். அப்படி ஒரு வேளை மெடிசின்ஸ் எடுத்தால் அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஆங்கில மருத்துவம் தான். இல்லை ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் ஆங்கில மருத்துவம் தான். ஆனால் ஸ்டெராய்டு சிறு பிள்ளைகள் உங்கள்கிட்ட நம்ம ஆங்கில மருத்துவம் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, உங்கள்கிட்ட பர்மிஷன் வாங்காமே ஸ்டெராய்டு மாத்திரை இன்ஜெக்ஷன் போட்டு விட்ருவாங்க. அதனால நாளை பின்ன ஃப்யூச்சரில் பக்க விளைவு. குறிப்பாக பெண் பிள்ளைகள், இளம் பிள்ளைகள்லாம் நீங்கள் இளம் வயதில் இருக்கும்போது ஸ்டெராய்டு இன்ஜெக்ஷனே போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் ஏன்டா அதை போட்டாங்கன்னு ஃபீல் பட்டுருவீங்க. ஆண்கள் கூட ஈஸியாக கடந்து தேறி வந்துடலாம். ஏன்னா எங்களுடைய ஜீன் கொஞ்சம், பெண்களுடைய ஜீன் வந்து ரொம்ப டவுனாக இருக்குது. அந்த அளவுக்கு ஸ்டார்டிங் வந்து வீக்கான ஃபுட்டுலேயே தான் இருக்கிறாங்க. ஆண்கள் விட பெண்கள் வந்து அந்த அளவுக்கு பிடிச்சி சாப்பிட மாட்டாங்க. அது ஒரு மைனஸ் தான். இந்தியன் கவர்மெண்ட் அதனால தான் வந்து என்னென்னா, இப்போ உள்ள காலகட்டத்துக்கு ஆண்கள் திருமணத்துக்கு பிறகு 65 கேஜி இருக்கணும், அதுதான் ஹெல்த்தியான கேஜ் அப்படின்ட்டாங்க. முன்ன வந்து ஹைட்டுக்கு தகுந்த வெயிட்டு முன் வச்சாங்க. இன்றைக்கி எக்ஸ்ட்ரா கேஜ் இருந்தாலும் தப்பு இல்லை வெயிட் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. அது ஒரு ஆர்டிக்கலில் படித்தேன். அண்டு இதில் நம்ம என்ன சொல்ல வந்துட்டுங்க, குழந்தைகளுக்கு ஆங்கில மருத்துவம் தான் கரெக்டாக கைட் பண்ணுவாங்க. அதுலேயும் குறிப்பாக ஆங்கில மருத்துவம் சத்து டானிக், சத்து மாத்திரை தான் வயதுக்கு ஏற்ப கொடுப்பாங்க. ரொம்ப ஒரு குறிப்பிட்ட வயது நெருங்கி நம்ம ப்ரைவேட் போகிறோங்க, அவங்ககிட்ட நம்மகிட்ட பர்மிஷன்ஸ் வாங்காமல் கொடுத்துட்றாங்க அப்படின்னா, ஒரு காலகட்டத்தில் ரிசல்ட்டை வந்து சீக்கிரம் அதை விட்டுட்டா பிரச்சனை இல்லை. அதை கண்ட்ரோல் படுத்துதுன்னு சொல்லி அதையே வாழ்க்கையாக நீங்கள் ஸ்டெராய்டு மெடிசின்ஸே எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா, முதல்ல ஒரு பெண் சகோதரிகளுக்கு உடல் ரீதியாக பாதிப்புக்கு உள்ளாகிறது மாதவிடாய் சுழற்சி, மாதவிடாயில் மாற்றங்கள் ஏற்படும். அதனால் உடம்புக்கு நம்ம இன்னும் சொல்லணும்னா, மாதவிடாயெல்லாம் ஒரு சில இளம் வயதில் உள்ள பெண்களுக்கு வராமே தடுக்கப்பட்டுருச்சு. அந்த அளவுக்கு அந்த மெடிசன்ஸுடைய சைடு எஃபெக்ட். அதன் பிறகு மறுபடியும் அதுக்காகவே போய் டாக்டரை பார்த்து இதெல்லாம் தவறு, இதுமாரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவங்க கைட் பண்ணி கரெக்டாக விட்டமின் மாத்திரை மட்டும்தான் அந்த விட்லிகோக்காக கொடுத்துட்ருக்குறாங்க. ஓகேங்களா? அதை வந்து மறுபடியும் மீட்டு கொண்டு வரணும்னா பெரிய பாடு. அதுக்கு அடுத்ததாக போனால் கர்ப்பப்பை வீக் ஆகும். மாத்திரையிலேயே வாழக்கூடாது. ஒரு 6 மாதமா, அதிகபட்சமாக ஒரு ஆண்டா, ரொம்ப லோ டோஸாக ஒரு டாக்டருடைய கைடன்ஸ்லேயே, ஒரே டாக்டர், ஓகேங்களா, அவங்க சொல்லக்கூடிய தகவல் படி நீங்கள் எடுத்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு டாக்டர்ஸ் ஓகே இதுக்கு மேலே ஸ்டெராய்டு தொட வேண்டாம், உங்களுக்கு சைட் எஃபெக்ட் வருதுன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொல்லி ஸ்டாப் பண்ணால் நமக்கு ரிசல்ட்டு கண்ட்ரோல் வந்து மறுபடியும் பரவ ஆரம்பிக்கும். அப்போ என்னன்னா, ஓகே இவர் தானே தரமாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி வேற ஒரு டாக்டர்கிட்ட போயிடுறது. மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்தே ஆரம்பிக்கிறது. எனக்கு இப்போ தான் 1 இயராக தான் இருக்குது, நான் இன்னும் மெடிசன்ஸ் இப்போ தான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் ஒரு வருஷத்துக்கு எழுதி கொடுப்பாங்க, 6 மாதத்துக்கு எழுதி கொடுப்பாங்க, அல்லது ஒரு 3 மாதத்துக்கு எழுதி கொடுப்பாங்க. அப்போ அப்படியே நாட்கள் ஓடிடும். அப்படி தான் நான் வந்து 3 வருஷம் எடுத்துட்டேன். சிறுக சிறுக மாத்திரை ஃபஸ்ட்டு ஹெவியாக இன்ஜெக்ஷன் மெடிசன்ஸ் சரியில் எடுத்து ரிசல்ட் வந்தாலும் பக்க விளைவு உருவாக ஆரம்பித்து, அதன் பிறகு லோ டோஸாக குறைச்சி அதில் 2-3 வருஷம் பயணித்து லாஸ்ட்டாக ஒரு கட்டத்தில் உடல்நிலை பாதிக்கப்பட்டதுனால அதை விட்டு ஒழிஞ்சாச்சு. ஓகேங்களா? அதுதான் குழந்தைகள் பொறுத்த வரைக்கும் கசப்பு துவர்ப்பு சார்ந்த உணவுகளை இங்கே வளர வளர எங்களுடைய நாவுக்கு சுவைக்கு கற்றுக் கொடுங்க. அப்போ தான் எங்கள் பழக்கப்பாகுவாங்க. அதன் பிறகு தான் நம்ம வந்து கொடுக்க முடியும். இன்றைக்கி நம்ம கசப்பு துவர்ப்புங்கிறது நம்ம என்ன தான் கற்றுக் கொடுத்தாலும் முழுமையாக அவங்க வந்து ஒரு 50 to 50% சாப்பிடுவாங்கன்னா வாய்ப்பு கம்மி தான். கெட்டதை நோக்கியே போகிற அளவுக்கு வெளி உலகத்தில் உள்ள சோசியல் மீடியா, கடைகள், நம்ம கூட பழகக்கூடிய பிள்ளைகள் எல்லாமே அதை சார்ந்து வாழ்கிறதுனால நம்ம முழுமையாக மீட்டு கொண்டு வர முடியாது. ஆனால் ஒரு 20% நம்ம வந்து அது கொடுத்து தான் ஆகணும். நாளை பின்ன இந்த தோல் சார்ந்த பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னா நம்ம அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறத நான் சொல்லிக்க விருப்பப்படுறேன். அண்டு அடுத்ததாக என்னம்மா சொல்ல வந்தேனே, குழந்தைங்களுக்கு இந்த யூடியூப்லாம் பார்த்துட்டு எல்லாமே இந்த கார்போக அரிசி அதெல்லாம் வாங்கி ஒழுங்காக சுத்தி முறை பண்ணாமல், அளவு முறை தெரியாமல் குழந்தைங்களுக்கு போட்டு கொப்பளத்தை உண்டாக்கி ரொம்ப கஷ்டத்துக்கு உள்ளாக்கி விட்டுறீங்க. அந்த வலி எப்படிங்கிறது அந்த குழந்தைக்கு சொல்ல முடியாது. ஓகேங்களா? நம்மளே கட்டாய் கட்டாய் நெட்டு வரதுனால நம்ம லைவை கன்டினியூ பண்ண முடியல. நம்ம இதோட லைவை ஸ்டாப் பண்ணிக்கலாம். லைவ்லான்ட்டு கொஞ்சம் 8:30 ஆயிடுச்சு. அதனால் இப்போ மணி 9 ஆயிடுச்சான்னு பார்த்துடலாம். இன்னும் 1 மினிட்ஸ் இருக்குது. அதாவது நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் 8 to 9, ஓகேங்களா? அதன் பிறகு வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணவங்களுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் தகவலெல்லாம் அனுப்பணும். அதன் பிறகு ஒரு 1/2 அன் ஹவர் என்னுடைய இந்த மைக்ரோ ஏடிஎம் மூலிமா கைரேகை வச்சு பணம் எடுத்து தரக்கூடிய பிஸ்னஸ்க்கு ரிப்ளை பண்ணணும். அதன் பிறகு 10 மணிக்குள்ளே தூங்கிடணும். அதனால் நம்ம 9 மணி ஆயிடுச்சு, நம்ம லைவ் கட் பண்ணிக்கலாம். நாளைக்கு நான் 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.